இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பிரேமம். இந்த படத்தின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபல்யமானவர் சாய் பல்லவி. இவர் தமிழில் தியா படத்தின் மூலம் அறிமுகமானார். தொடர்ந்து தனுஷின் மாரி டூ, சூர்யாவின் என்ஜி கே போன்ற படங்களில் நடித்துள்ளார். நடிகை சாய் பல்லவின் கோம்லி லுக் மற்றும் அவருடைய யதார்த்தமான நடிப்பிற்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்கின்றது. இவர் நடிப்பில் சமீபத்தில் அமரன் திரைப்படம் வெளிவந்திருந்து நல்ல வரவேற்பையும் பெற்றது. தற்போது ஹிந்தியில் ராமாயணம் படத்தில் சீதையாக நடித்து வருகின்றார். இந்த நிலையில் சாய் பல்லவியும் படம் ஒன்றுக்கு சம்பளம் வாங்காமல் நடித்திருக்கின்றார். அதாவது முன்பு ஹனு ராகவபுடி இயக்கத்தில் வெளியான பாடி பாடி லெக்ஷே மனசு என்ற படத்தில் சாய் பல்லவி நடித்துள்ளார். ஆனால் அந்த படம் நல்ல வரவேற்பு பெறாமல் வசூலில் தோல்வியடைந்துள்ளது. இதனால் படத்தின் கையெழுத்திடும் போது வாங்கிய தொகையை தவிர பாக்கி பணத்தை சாய் பல்லவி வாங்க மறுத்திருக்கின்றார் என கூறப்படுகின்றது.